It's about சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக Varalakshmi Sarathkumar அண்ட் Nicholai Sachdev இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் வந்து நடந்தது. மிக பிரம்மாண்டமாகவே வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்தில் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிசப்ஷன், அதுக்கப்புறம் ஹால்தி ஃபங்க்ஷன், சங்கீத் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடந்தது. சோஷியல் மீடியாலையும் வந்து அவங்களோட மேரேஜ் ஃபோட்டோஸ் வந்து செம்ம வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. அதெல்லாம் முடிஞ்சு இப்போது முதல் முறையாக வந்து அவங்க ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து வரலட்சுமி, அதுக்கப்புறம் சரத்குமார் சார், அதுக்கப்புறமா நிக்கோலை, இவங்க மூணு பேருமே வந்து இருந்தாங்க. ஸோ அங்கே இவங்க என்னென்ன விஷயங்கள் பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து Nicholai Sachdev வந்து பேசினார். ஸோ ஃபுல்லாகவே வந்து இங்கிலீஷில் தான் வந்து பேசினார். அவருக்கு வந்து தமிழ் வந்து எனக்கு இன்னும் தெரியாது, நான் இப்போ தான் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ எனக்கு தமிழில் தெரிஞ்ச மூணே வார்த்தை சாப்பாடு, தண்ணி, பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து எனக்கு இவ்வளோ நாளாக வந்து மும்பை தான் வந்து என்னோடய ஹோம் டவுனாக இருந்தது. இனிமேல் மும்பை என்னோட ஹோம் டவுனே கிடையாது, ஸோ சென்னை தான் என்னோடய ஹோம் டவுன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறமா வந்து வரலட்சுமி வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து என்னோட நேமை வந்து நான் உங்கள் நேமை வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. Varalakshmi Sarathkumar Nicholai Sachdev அப்படின்னு சொல்லி நான் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் அதை எதுவும் மாற்ற வேண்டாம், அப்படியே இருக்கட்டும், நான் உங்களுக்காக என்னோட நேமை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, Nicholai Varalakshmi Sarathkumar Sachdev அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றிக்கிறேன், என்னோட ஒய்ஃப்காக, என்னோட பொண்டாட்டிக்காக நான் இதை வந்து நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து எனக்கு வரலட்சுமி வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து தெரியும். நாங்கள் வந்து எனக்கு வரலட்சுமி ரொம்ப வருஷம் தெரிஞ்சாலும் அவங்களுக்கு வந்து நான் வந்து லவ் கிடையாது, ஃபர்ஸ்ட் லவ் கிடையாது. அவங்களுக்கு வந்து மூவி தான் வந்து ஃபர்ஸ்ட் லவ். ஸோ அவங்க வந்து நாளைக்கே கூட வந்து ஷூட்டிங்க்கு வந்து போகிறாங்க. ஸோ அதனால் அவங்க கண்டிப்பாக எப்போவுமே வந்து நடிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிரேக்கே கிடையாது. அவங்க அவங்க பேஷனேட்டாக இருக்கிற விஷயத்தை கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் அந்த இடத்துல இனிமேவும் நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வரலட்சுமி வந்து சும்மா சின்னதாக வந்து பேசினாங்க. ஸோ எனக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ என்னதான் எனக்கு Nicholai Sachdev மேலே காதல் இருந்தாலும் என்னோடய உயிர் எல்லாமே சினிமா தான். ஸோ நான் கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து நான் நடிப்பேன் அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா சரத்குமார் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிக்கோலையை வந்து மீட் பண்ணும்போது வந்து எனக்கு செம ஒண்டர்ஃபுல்லான ஒரு பர்சனாக வந்து எனக்கு தெரிஞ்சார். பர்சனாக வந்து அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. எனக்கு கண்டதும் காதல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வைப் தான் அவரை பார்த்தோன்னே வந்தது. ஸோ இதே மாதிரி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து மற்றவங்களுக்கும் வந்து மாப்பிள்ளை பார்க்கும்போது நான் எல்லாரையும் முன்னாடி மீட் பண்ணி வந்து பேசினேன். ஸோ எல்லாருமே ஒரு நல்ல வைப் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து இவர்கிட்ட இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் அந்த ஹைலைட்டாக அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அவங்க எல்லாமே வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.